இந்த அற்புதமான வரிகளை எழுதிய இந்த பாடல் மட்டுமல்ல, திரைப்படத்தில் பல நூறு பாடல்களை எழுதி உன் பேர் சொல்ல ஆசைதான், ஏதோ ஒரு பாட்டு என்றெல்லாம் மிக சூப்பர் டூப்பர் ஹிட் பாடலில் தொடங்கி நிறைய பாடல்களை இப்பொழுது வரைக்கும் தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய திரைப்பாடலாசிரியர் கவிஞர் கலைக்குமார் அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலிக்கிடையே மேடைக்கு அழைக்கின்றேன். சில வார்த்தைகள் பேச.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடியாம் தமிழ் மொழிக்கு என் முதல் வணக்கம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கும் மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் மதுரை மக்களுக்கும் என் தலைவணக்கம். இங்கு இந்த அரங்கை அலங்கரித்து கொண்டிருக்கும் சான்றோர்க்கும் ஆன்றோர்க்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். மதுரையில் நடைபெறும் மாபெரும் விழாவான சித்திரை திருவிழாவில் முக்கியமான நிகழ்வு மீனாட்சி அம்மனின் திருமணத்திற்கு வருவதற்காக அழகர் மலையிலிருந்து புறப்பட்ட கள்ளழகர் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வைகை ஆற்றில் இறங்கும் கண்கொள்ளா காட்சிதான் என்பது அனைவருக்கும் அது தெரிஞ்ச விஷயமே. மதுரை மக்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்துள்ள ஒரு முக்கியமான கலாச்சாரமான இந்த நிகழ்வை பற்றியும் கள்ளழகரின் பெருமையை பற்றியும் ஒரு பாடலை தயாரித்து வெளியிட வேண்டும் என்ற தன் நீண்ட நாள் கனவை அழகரின் அருளால் இன்று இங்கு நிறைவேற்றியிருக்கிறார் MR promoters உரிமையாளர் நண்பர் மணிகண்டன் அவர்கள். அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இந்த கள்ளழகர் பாடலை எழுத வாய்ப்பு தந்தமைக்கு என் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மண்ணெதிர விண்ணெதிர வாராறு வாராறு கள்ளழகர் வாராறு இந்த பாடலை மிகச் சிறப்பாக உருவாக்கி மக்கள் மனதில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று முழு அர்ப்பணிப்புடனும் பக்தியுடனும் செயல்பட்டு வரும் நண்பர் MS Bharani, Puthuyugam MS Bharani அவர்களுக்கு இந்த இடத்தில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பாடல் ஆரம்பிக்கும் போது முதலில் பாட்டுக்கு மெட்டு என்று ஆரம்பித்து பின் மெட்டுக்கு பாட்டு என்று முடிவெடுத்து பாடலை உருவாக்கும் பயணத்தை தொடங்கினோம் நானும் நண்பர் இசையமைப்பாளர் இளையவனும். அதாவது மெட்டு டியூன் போட்டு பாட்டு எழுதுவதற்காக அதை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்தார் இளையவன். டியூனை கேட்கும்போது அப்படியே கண்ணை மூடிட்டு டியூனை கேட்கும்போது மதுரை மாநகரிலே மக்கள் வெள்ளத்திலே தங்க குதிரையிலே கள்ளழகர் பயணம் வந்து வைகை ஆற்றிலே இறங்கும் கண்கொள்ளா காட்சி அந்த டியூனை கேட்கும்போதே என் மைண்டில் ஓடிச்சு. ஒரே மெட்டில் இந்த ஒரே டியூனில் கருணையின் ரீங்காரத்தையும் பக்தியின் ஓங்காரத்தையும் ஒலிக்கச் செய்த மாய இசையை தந்த மெட்டில் நான் உணர்ந்தேன். அழகர் அருளால் இந்த பாடலை நல்லபடியாக புனைந்தேன்.
கள்ளழகர் ஆசியால் இசை வாழ்க்கையில் இன்னும் இன்னும் சிகரம் தொட இசையமைப்பாளர் இளையவனை வாழ்த்துகிறேன். கோவில் மணியோசையை போன்ற கணீர் என்ற தன் குரலால் கிராமத்து பக்தி மனம் பொங்க இந்த பாடலை மேலும் மெருகேற்றிருக்கிறார் அந்தோணிதாசன் அவர்கள். பாடலின் ஒரு சரணத்தில் இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஊரு தாண்டி வரும் ஊரே நாடு தாண்டியும் வருவாரே, ஊரு தாண்டி வரும் ஊரே நாடு கடந்தும் வருவாரே, அழகர் ஆற்றுல இறங்கும் நிகழ்வே ஒரு வரலாறே என்று ஒரு வரி வரும். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க அழகரின் புகழ் பாடும் பாடலை நம் நண்பர்கள் குழு இணைந்து வழங்குவதற்கு அருள் புரிந்த கள்ளழகரை இந்த நேரத்திலே அனைவரின் சார்பாக நன்றியுடன் வேண்டி வணங்குகிறேன். மாதவன் திருமாலவன் மாயவன் அருந்தூயவன் ஐங்கரன் கோவிந்தன் சங்கரன் சகநாதன் அழகர் கள்ளழகர் அருளால் அனைவரின் வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கப்பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.